கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பூட்டே என்கிற கிராமத்தை சார்ந்த கமலக்கண்ணன், வயது 46, கூலித் தொழிலாளி, கடந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சிறுநீரக நோயால் உயிரிழந்தார். ஏற்கனவே அவரது மனைவி இறந்துவிட்ட சூழலில் 3 பெண் பிள்ளைகள் உட்பட ஒரு ஆண் பிள்ளை என 4 பிள்ளைகள் தாயையும் தந்தையும் இழந்து பரிதவித்து வந்திருந்த அந்த சூழலை அறிந்த தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் படுத்தும் விதமாக தமிழக அரசின் சார்பாக வீடு, அரசு வேலை, கல்வி உதவித்தொகை வழங்கி அந்த பிள்ளைகளுக்கு துணை நின்று அந்த செய்தி அறிந்து வரவேற்கிறேன். இதுபோல தங்களது தந்தையான முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தில் முதன் முதலாக ஆட்சி பொறுப்பேற்ற அந்த முதல் சூழலில் இருந்து மதுக்கடைகளை திறந்து மது ஆட்சி செய்தார். அதன் தொடர்ச்சியாக தங்களது ஆட்சியிலும் மதுக்கடைகள் மூலம் மது விற்பனை செய்து வருகிறீர்கள். இதனுடைய பாதிப்பினால் தமிழகத்தில் பல கோடி குடும்பங்கள் பலவித இழப்புகளுக்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக மது போதையினால் ஏற்பட்ட பலவித அசம்பாவிதங்களில் உயிரிழந்த அந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் தாய் தந்தை இழந்து அனாதையாக்கப்பட்டு பல லட்சக்கணக்கான பிள்ளைகள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி தமிழக அரசு இந்த பிள்ளைகளுக்கும் வேணுங்கிற உரிய இழப்பீடுகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்பதை காந்தியவாதி சசிபெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக இங்கு நான் பதிவு செய்கிறேன்.